ஏங்க, இன்னைக்கு நான் சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டீங்களே, எப்படிங்க இருந்துச்சு?
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏப்பா, உன் பொண்டாட்டி உனக்காக ஆசை ஆசையாக சமைச்சு சரி வீட்டுக்காரர் போட்டு அது எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு வந்து கூட கேட்குது ஆசையா. ஊஹூன்ற வாயை திறந்து சொன்னா என்ன பல்லெல்லாம் கொட்டவா போகுது.
ஏய், விவரம் தெரியாமல் பேசாத. சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னா அதே சாப்பாட்டை போட்டு மறுநாளும் கொள்ளுவா. இதே வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொன்னா புதுசாக ஏதாவது ஒன்று திங்க் பண்ணி அதை விட மோசமாக சமைச்சு கொடுப்பா. அதனால தான்
இதுல இவ்வளோ சிஸ்டமேட்டிக் இருக்குதா? நீ கொஞ்சம் டெக்னிக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கிற. வாழ்த்துக்கள்.
எதுக்கெல்லாம் வாழ்த்து சொல்கிறேன்னு தெரியாமல் போச்சு.
யாருடா?
மின்னல்,
சொல்லுங்க என்ன?
இன்னைக்கு நல்ல நாள். மின்னல், இன்னைக்கு நல்ல நாள். மின்னல், இன்னைக்கு நல்ல நாள்.
என்னங்க சும்மா சும்மா நல்ல நாள் நல்ல நாள் நல்ல நாள், இதை தவிர வேற எதுவுமே சொல்ல தெரியாதா? என்ன நல்ல நாள்?
நேற்று ராத்திரி சண்டை போடும்போது என்ன சொன்னேன்? இப்படியே நீங்கள் என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நல்ல நாளாக பார்த்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்னு சொன்னேன்ல, அதான் சொல்கிறேன், இன்னைக்கு நல்ல நாள், நல்ல நாள், நல்ல நாள்.
ஆள் ஒரு மார்க்கமாக தான் இருக்கீங்க. நல்ல நாளை கெட்ட நாள் ஆக்கிறாங்க.
இனிமே எனக்கு புதுசாக வந்து கெட்ட நாள் வரப்போதாக்கும்.
How do I tell you?
மாதவா, என்ன மாவாட்டுறதுக்கு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறியா?
டேய், என்ன மாவாட்டுற மாதிரியா இருக்கு உனக்கு?
ம்,
நக்கலு. சரி, டீ சாப்பிட்றியா?
டீ நம்பி சாப்பிட்லாமா?
நம்பி வந்துட்ட, நம்பி சாப்பிடலாம். பொண்டா டீ, 2 டீ.
ம் மாதவா, டீ நீயே சாப்பிடு மாதவா.
இல்லை, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
மாதவா, மொட்டாட்டி என்ன ரொம்ப கோவமா இருக்கா?
அது ஒன்றும் இல்லைப்பா, உன் முகம் நார்மலாக இருக்கும்போது இருக்கிற அழகை விட கோபமாக இருக்கும்போது ரொம்ப அழகா இருக்கேன்ட்டு ஒரு வார்த்தை சொன்னப்பா.
ஆ,
அதுலேருந்து எவ பார்த்தாலும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு கோபமாகவே தெரிஞ்சுக்கிட்டு திரியிறா.
பயப்படாத மாதவா, அவ போட்ட டீயை அவளையே குடிக்க சொல்லு, அந்த கோபம் தணிஞ்சிடும்.
நண்பன்டா.